உலக பிரசித்தி பெற்ற தேவராஜ பெருமாள் கோவிலில் நாளை மிகவும் சிறப்பு திருவிழாவான கருட சேவை அதிகாலை 4 மணிக்கு மேல் பேருந்துகள் நகரின் உள்ளே நுழைய தடை. இதனால் போக்குவரத்து மாற்றம். காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோவில் கருட சேவை நிகழ்ச்சி நாளை நடைபெறுகின்றது. இதனையொட்டி போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டதுடன் அதிகாலை 4 மணிக்கு மேல் பேருந்துகள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் நகருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம் கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த விழாவில் முக்கிய திரு விழாவான கருட சேவை நாளை நடைபெறவுள்ளது. மே 26ஆம் தேதி திருத்தேர் உற்சவமும் நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் உள்ளூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து சுமார் 4 லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கே. சண்முகம் முன்னிலையில் பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்று நடைபெற்றது. இந்த திருவிழாவுக்காக 1500 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். முக்கிய இடங்களில் உயர் கோபுரங்கள் அமைத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இந்து சமய அறநிலையத்துறையிடம் உரிய அனுமதி பெற்ற அன்னதானம் வழங்க வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. சுவாமி ஊர்வலத்திற்கு இடையூறு இல்லாமல் பழைய ரயில் நிலையம், புதிய ரயில் நிலையம், ஒலிமுகமதுபேட்டை சந்திப்பு, ஓரிக்கை சந்திப்பு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆகிய 5 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புறநகர் பகுதியில் அமைக்கப்படும் தற்காலிக பேருந்து நிலையங்கள் வரை மட்டுமே பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் வந்து செல்ல அனுமதிக்கப்படும். கார் உள்ளிட்ட வாகனங்களும் சுவாமி ஊர்வலம் வரும் நேரங்களில் அந்த வழிகளில் அனுமதிக்கப்படாது என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.